எல்லாருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நான் எங்க இருக்கேன்னா, ரொம்ப நீங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு இடத்துல இருக்கேன். இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய வில்லாஸ் எல்லாம் இங்க இருக்கு பாருங்க. எல்லாம் இந்த ஏரியா முழுக்க நல்ல வில்லாஸ். அது மட்டும் இல்ல, இயற்கையா ஒரு நம்மளை சுவாசிக்கிற மாதிரி நல்ல காத்தோட ஒரு கிரீனா ஒரு ஃபேமிலி வந்து தங்குற மாதிரி ஒரு ஹோம்லியான ஒரு பிளசண்டான ஒரு பிளேஸ் தான் இந்த இப்போ நான் இருக்கிற இடம். இந்த இடம் எங்கன்னா யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு 50வது கிலோமீட்டர்ல குறிஞ்சிங்கிற ஊர்ல ரீச்சா அப்படிங்கிறது என் நண்பருடைய இடம். அது திரு Baskaran Kandiah அவங்களுடைய இடம் இது. இந்த ரீச்சா அப்படிங்கிற இந்த ரெசார்ட், இது ரெசார்ட்னு சொல்றதா, தீம் பார்க்னு சொல்றதா, ஹோட்டல்னு சொல்றதா, இல்ல என்ன சொல்றது? ஆல் இன் ஒன் ரூஃப், அதாவது ஒரு குடையில் அனைத்து அம்சங்களும் பொருந்திய ஒரு அற்புதமான ஒரு இடம் இது. இது வீடுன்னு வச்சுக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கும். எவ்வளவு குழந்தைங்க அங்க விளையாடுறாங்க பாருங்க, அங்க பாருங்க எவ்வளவு பேர்லாம் ஜாலியா இருக்காங்க ஃபேமிலியோட. ஸ்விம்மிங் பூல் இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதாவது பணக்காரங்க தான் தங்கணுங்கிறதுக்கு நிறைய ஹோட்டல் இருக்கும். இது பாமரன் முதல் பணக்கார வரைக்கும் எல்லாரும் இருக்கலாம், அப்படி ஒரு ஹோட்டல் இது. நான் வந்து இந்த முதல் முறையா இந்த தடவை வரேன். நான் வந்துட்டு என் மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா இது ஒரு விளம்பர பதிவு இல்லை. எல்லா நடிகர்களும் வந்து பாத்தீங்கன்னா மைக் கொடுத்தா ஏதாவது ஒரு விளம்பரம் பேசுவாங்க. நான் அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த விளம்பரத்தில் நடிச்சது இல்லை, எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. இது நான் உண்மையா இருந்தேன். இது எல்லாத்த விட இங்க இருக்கிற ஸ்டாஃபோட அன்பு ரொம்ப பெருசு, சேஃபா இருக்கு. ஒரு குழந்தைங்களுடைய ஃபேமிலியோட வரும்போது அவங்க அவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்ல ஃபுட்டில் இருந்து சரி, ரொம்ப நம்ம எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் அதை வந்து கோச்சிக்காம சிரிச்ச முகத்தோட அவங்க ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா நீங்களும் வாங்க, வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். ரீச்சா வந்து என் மனசுல ரீச் ஆயிடுச்சு, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ரீச் ஆயிடுச்சு. பாய், ரொம்ப ஹாப்பி. யாழ்ப்பாணம் மண்ணில், அதுவும் இந்த SriLanka இந்த மண்ணில் கால் வைக்கிறது எனக்கு பெரிய புண்ணியம். என்னென்ன தொப்புள் கொடி உறவுகளான உங்க கூட நான் அதை பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம், பாய்.